ஓம் ஈஸ்வரா குரு தேவா. மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் அருளிய புத்தகம் அகத்திய மாமகரிஷி அருளிய விநாயகர் தத்துவம். இந்த புத்தகத்தினுடைய பெயர் அகத்திய மாமகரிஷி அருளிய விநாயகர் தத்துவம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது ஒன்றாவது பகுதி. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்பதின் தத்துவம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்பதின் தத்துவம். இந்த பூமியில் தோன்றி நாம் மனிதர்களாக வந்தபின் மனிதனாக எப்படி பிறந்தோம் என்ற நிலையை தனக்குள் தான் அறிந்து அச்சக்தியை வெளிப்படுத்தியது அகத்திய மாமகரிஷி. அவர் வெளிப்படுத்தியதுதான் வானவியல், புவியியல், உயிரியல் ஆகியவற்றின் உண்மை நிலைகள். வானியலில் ஆவியாக இருந்த நிலைகள் அவை அனைத்தும் எவ்வாறு கோள்களானது, அது சூரியனாக உருப்பெற்றது, பேரண்டத்தில் அதற்கு பிறகு அது பிரபஞ்சமாக தோன்றி பிரபஞ்சத்திற்குள் நம் பூமி ஒரு கோளாக உருவாகியது. இந்த கோளுக்குள் தாவர இன சத்துக்கள் வளர்ந்தன. தாவர இன சத்துக்குள் அந்த சத்தை தனக்குள் உட்கொண்டு உயிரினங்களாக உடல்களை பெற்று ஒரு உயிரணு உடல்களை பெற்று மனிதன் வரை எவ்வாறு உருவானது என்ற இந்த உண்மையான சக்தியை தனக்குள் கண்டுணர்ந்து காவியமாக வெளிப்படுத்தியவர் அகத்திய மாமகரிஷி. சான்றோர்கள் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற தத்துவத்தை தமிழ்நாடான நம் நாட்டில் இருந்து வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பூமியின் தென்கோடியிலே தோன்றிய ஒரு மனிதன் பேரண்டத்தினுடைய அனைத்து உண்மைகளையும் அறிந்து அந்த உண்மை நிலைகளை உணர்த்தியதால் தான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்கிறார்கள். அந்த மனிதன் தென்னாட்டில் தோன்றியவன். வான இயலின் அடிப்படை தத்துவத்தை வெளிப்படுத்திய அந்த மகரிஷியின் தத்துவத்தை தான் இன்று தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று பாடல்களிலே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அன்று விண்வெளியின் நிலையே இதுதான். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்பதின் உட்பொருளின் நிலை என்ன? புராண கதையிலே அகத்தியரை பற்றி சொல்லும் பொழுது சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமாகும் பொழுது சிவன் அகத்திய மாமகரிஷியிடம் நீ தெற்கே செல், ஏனென்றால் கல்யாண காலங்களில் இங்கு கூட்டங்கள் அதிகமாகிவிட்டால் பூமியின் ஒரு பக்கமே சாய்வான நிலை ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் அனைத்து கூட்டங்களும் வடக்கில் வந்து சேர்ந்துவிடும். ஆகையினால் இதை சமப்படுத்துவதற்கு நீ தெற்கில் போ என்று ஆணையிட்டு தெற்கே போகும்படி கூறியதாக சிவபுராண கதைகள் உண்டு. அதனுடைய உட்பொருளை நாம் பார்ப்போம்.
தெற்கே அகத்திய மாமகரிஷி தோன்றினார். அவரை பற்றி கதைகளாகத்தான் படித்திருக்கின்றோம். அதனுடைய உட்பொருளின் தத்துவம் உண்மையின் இயக்கம். நமது பூமி விண்ணிலே அது சுழலும் பொழுது வடதுருவ பகுதியில் விண்ணில் உள்ள ஆற்றல்கள் அனைத்தும் அனைத்து சக்தியும் அது தனக்குள் குவிந்து அது ஆவியாக இருக்கக்கூடிய அனைத்து நிலைகளும் நமது பூமிக்குள் உறைந்து பனிப்பாறைகளாக சேரும் எல்லை அது. அந்த பனிப்பாறைகள் அங்கு குவியப்படும் பொழுது பூமியின் எடை கூடி ஒரு பக்கம் அது நிலை மாறிவிடும் என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமாகும் பொழுது உலகெங்கிலும் இருந்து கூட்டங்கள் அங்கு வந்துவிட்டால் பூமியின் எடை திசை மாறிவிடும் என்று காவியங்களில் கூறப்பட்டது. அது சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் என்பது. ஆவியாக வந்த பொருள் வடதுருவம். ஆவியான சக்திகள் அனைத்தும் பனிப்பாறைகளாக உருப்பெற்று கண்ணுக்கு புலப்படும் நிலைகள் ஆகின்றது. அது சிவம். பார்வதி என்பது முதல் சக்தி. ஒரு திடப்பொருளாவது சிவம். அதனால் ஈர்க்கப்படும் சக்திதான் பார்வதி. சிவத்தின் பார்வையில் பட்டு ஈர்க்கப்படும் சக்திதான் பார்வதி. இவ்வாறு உருபெற்ற அந்த நிலையிலே சூரியனுடைய கதிர்கள் பெரும்பாலும் வடதுருவ பகுதியில் படுவதில்லை. தென்பகுதியில் சூரியனின் ஒளிக்கற்றைகள் வெப்பகாந்த அலைகள் படுவதனாலே வெப்பத்தை உருவாக்கும் ஆற்றல் தென்பகுதியிலே அதிகமாக பெறுகின்றது. அந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு பூமிக்குள் அந்த வெப்பத்தின் தன்மை ஊடுருவி சென்று வெப்பங்கள் பூமிக்குள் நடுமையப்பகுதியில் வெப்பம் அதிகமாக தேங்குவதால் பரவி வடதுருவ பக்கம் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் கரைந்து பூமியின் அனைத்து பக்கமும் சமப்படுத்தும் நிலைகள். அதைத்தான் அகத்தியம் என்பது. சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பகாந்தங்கள் பூமியை அதிகமாக தாக்கி அது ஒவ்வொரு உணர்வின் தன்மையை கரையச் செய்வதும், பூமிக்குள் வெப்பம் சென்றபின் அது ஒவ்வொரு பொருளிலும் உருவாக்கும் நிலையையும், வடதுருவத்தில் அது பனிப்பாறைகளை பூமிக்குள் ஏற்படும் வெப்பத்தினால் நீராக கரையச் செய்து அதை பூமி முழுவதற்கும் பரவச் செய்யும். அந்த நிலையின் ஆற்றலைத்தான் அன்று சிவன் அகத்தியனுக்கு இங்கே வடதுருவத்தில் பெரும் கூட்டம் வரும், அனைத்து கூட்டங்களையும் சமாளிப்பதற்கு நீ தெற்கே செல் என்று கட்டளையிட்டதாக பொருள்படும்படி அதை காவிய காப்பியங்களிலே தீட்டியுள்ளார்கள். அதன் உட்பொருள் இதுதான். தெற்கே தோன்றிய இந்த வெப்பத்தின் நிலைகள் கொண்டுதான் வடக்கே சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள் கூடிக்கொண்டே இருக்கும் நிலைகள் கரைந்து அது கடல்களாக மாறி அதிலிருந்து வெளிப்படும் வெப்பம் ஆவியாக மாறி மேகங்கள் காற்றாகவும் பூமியில் படர்கின்றது. இதுபோன்று ஒவ்வொரு வெப்ப அணுவிலும் ஒவ்வொரு பொருளின் தன்மை உருவாகும் ஆற்றல் பெறுகின்றது. ஒரு அணுவின் தன்மை சிறிதளவு இருந்தாலும் அதனின் அகத்தின் ஆற்றல் கொண்டு ஒவ்வொரு பொருளையும் உருவாக்கும் ஆற்றல் பெற்ற நிலைதான் அகம் என்ற நிலை. இந்த பூமி தோன்றிய பின் அதிலிருந்து தோன்றிய உணர்வின் நிலைகள் எவ்வாறு இந்த பூமியை இந்த வெப்பத்தினால் பனிப்பாறைகள் உருகி கடல்களாக மாற்றமாகி அது உருகும் பொழுது நீராக காற்றாக எவ்வாறு மாறியதோ அந்த உண்மையின் சக்தியின் தன்மைகளை தான் உணர்த்துவதற்கு சூரியனிலிருந்து ஒரு வெப்பகாந்த அணு பூமியிலே தாக்கி காந்தம் ஈர்க்கும் சக்தியாகவும் அதனுடன் இணைந்த வெப்பம் ஒரு பொருளை உருவாக்கக்கூடிய நிலைக்கு இருக்கும் ஆற்றலைத்தான் வெப்பகாந்தம் என்று அகத்திய மாமகரிஷி பெயர் வைத்து அழைத்தார். அடுத்து வெப்பகாந்தத்தால் பல கசப்பான உணர்வின் சத்தை தனக்குள் ஈர்த்து வளர்த்து கொண்டு அந்த அணு தனக்குள் சேர்த்து கொண்டால் அந்த உணர்வின் இயக்கமாக அது செயல்படும் சக்தி பெறுகின்றது. ஆக ஒரு அணு இம்மூன்றும் ஒன்று சேர்க்கப்படும் நிலையில் அந்த உணர்வின் ஆற்றலாக இயக்கப்படும் பொழுது அது ஒரு அகமாக அமைகின்றது. இது மும்மலம். அகம் அந்த உணர்வின் இயக்க சக்தி, காந்தம், வெப்பம், உணர்வு, இது மூன்றும் கலக்கப்படும் பொழுதுதான் அகம் என்று பெயர் வைத்தார் அகத்திய மாமகரிஷி. அதாவது உருவாக்கும் அந்த சக்தி, உருவாக்கும் அந்த சக்தி என்ற அந்த நிலையை அகம் என்ற ஆரம்ப நிலையை பெறுவதற்கு அகத்தியர் ஒரு உயிரணு தோன்றி எப்படி ஒரு அணு ஒரு உணர்வுடன் இணைந்தபின் உணர்வின் ஆற்றல் செயல்படுகின்றதோ இதை போன்று உயிரணுவாக தோன்றி அந்த ஒவ்வொரு அணுவின் ஆற்றலின் சிறப்புமிக்க நிலைகள் கொண்டு மனிதனாக தோன்றியபின் இந்த உணர்வின் தன்மையை தனக்குள் அடக்கி அந்த உணர்வின் இயக்க சக்தியை தனக்குள் உணர்ந்து அறிந்து செயல்படும் ஆற்றல் பெற்ற மனிதனாக வரும்பொழுது அகத்தியர் என்று பெயர் வைக்கின்றார்கள். ஆக அணு கண்ணுக்கு புலப்படாத நிலைகள் கொண்டு இந்த மூன்று உணர்வுக்குள், அதாவது வெப்பம், காந்தம், உணர்வு, இதற்குள் கலந்த உணர்வின் சக்தியை தான் அகம் என்றாலும் இதை போல பல உணர்வின் சக்திகள் சேர்ந்துதான் மனிதனாக உருபெற்றது. உருபெற்ற பின் அறிந்துணர்ந்து செயல்படும் ஆற்றலின் தன்மை பெற்றது. அறிந்துணர்ந்து செயல்படும் ஆற்றலின் தன்மை பெற்றது அகத்தியர். அதனால்தான் அணுவுக்குள் அணுவை அறிந்து உணர்ந்து செயல்படும் சக்தி கொண்டவர் அகத்தியர். இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறார்கள். இந்த பகுதி நிறைவாகுது. சரிங்களா? ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சருவா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சாமி மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் தபோவனத்தை ஸ்தாபித்து உலக மக்கள் அனைவரும் மெய்ஞானம் பெற வேண்டும், அருள்ஞானம் பெற வேண்டும், அக இருள் நீக்க வேண்டும், அருள் ஒளி பெருக்க வேண்டும், பிறவியில்லா நிலையான அந்த ஒளி ஒளி சரீரத்தை ஒவ்வொரு மனிதனும் பெற வேண்டும் என்ற உயர் நோக்கோடு அதை ஸ்தாபித்தார்கள். தமது குருவின் நினைவாக அதை ஸ்தாபித்து வெளிப்படுத்தினார்கள். அதில் முதல்ல உயிரே கடவுள் என்ற புத்தகத்தை எழுதி அதை வெளிப்படுத்தினார்கள். அடுத்தது விநாயக தத்துவம் என்ற புத்தகத்தை கைப்படவே எழுதி வெளிப்படுத்திய நிலைகள். ஆக இதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். கொஞ்சம் நம்ம திசை லேசாக அங்கங்கே சென்றாலும் புரியாது. அதனால் கூர்ந்து கவனிச்சோம்னு சொன்னோம்னா திரும்ப திரும்ப அதை படித்து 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 கேட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமாக புரியும். மெய்ப்பொருள் காண்போம், மெய்ப்பொருளை அடைவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா, குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம்.